வணக்கம், நான் கவிதா. இது வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைலரிங் சம்மந்தமான டிப்ஸ் வீடியோ தான் இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நிறைய பேர் வீட்டில் வந்து மிஷின் வச்சுருப்பாங்க, ஆனால் தைக்க தெரியாது. மிஷின் வாங்கி வச்சுருக்கேன், ஆனால் தைக்க தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிஷின் வாங்கி வச்சுருக்கேன், எனக்கு தைக்க தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பெரிய ஷீட்டு வாங்கியிருக்கேன். அந்த ஷீட்டில் வந்து நான் வந்து ப்ளவுஸ் வந்து நான் அளவு எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டு தனியாக, பேக் தனியாக, ஸ்லீவ் தனியாக, அந்த பட்டி வைப்பாங்க இல்லையா, அது இந்த மாதிரி தனித்தனியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அளந்து அதை தான் உங்கள்கிட்ட எப்படி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பீஸ் பாருங்கள், இது வந்து பேக் சைடு. பேக்கை வந்து நான் கரெக்டாக என்னோடய ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும் கீழெல்லாம், அதை வந்து அளவு எடுத்து நான் வந்து கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டு தனியாக, பேக்கு தனியாக, எல்லாமே கரெக்டாக அது பர்ஃபெக்டாக இருக்கும். இது எனக்கு நான் வந்து இதுமாரி அளந்து நான் ஃபுல்லாக கட் பண்ணி நான் பேட்டர்ன் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா நான் வந்து எடுத்து அளவெடுக்கவே வேணாம். ப்ளவுஸு எடுத்து போட்டுட்டு இதை வச்சு மேலே அப்படியே வச்சு வரைஞ்சிட்டு நான் அப்படியே கட் பண்ணிவிடுவேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கூட ஆகாது இது கட் பண்ணுறதுக்கு, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பீஸ். ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி நான் நல்லா ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே அந்த டாட் பிடிக்கிறோம் இல்லையா, அதுவும் டாட் பண்ணி அதுவும் அது அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா துணி விடுவோம் இல்லையா, நம்ம சைடில் ஒரு 1.5 இன்ச்சு விடுவோம் இல்லையா, அது எல்லாமே நம்ம தையலுக்காக எவ்வளோ எவ்வளோ துணி விடுறோம் எல்லாமே இதில் நான் ட்ரா பண்ணி வச்சுருப்பேன். இது பாருங்கள், அந்த டாட் பிடிக்கிறது இந்த பக்கமாக கொக்கி சைடில் நம்ம ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அது அப்புறமா ஆம்கோல் சைஸில் ஒரு டாட் பிடி, எல்லாமே நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி நம்ம வரைஞ்சி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டக்குன்னு எடுத்து நம்ம ப்ளவுஸை நம்ம ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ப்ளவுஸ் வச்சு அளவெடுக்கிறதுக்கு தெரியாது, ப்ளவுஸ் வச்சு எப்படி அளவெடுக்கணும் அப்படின்னு. அதாவது நம்ம தைக்கிறவங்க தைப்பாங்க, நம்ம வீட்லேயே இருந்து நம்ம கற்றுக்கணும் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறாங்க இல்லையா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து ஸ்லீவ். இது அடுத்தது ஸ்லீவ் அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மடித்து தைப்போம் இல்லையா கைக்கு, அதை விட்டுருக்கேன் 1 இன்ச்சு. அப்புறம் இங்கே கீழே பாருங்கள், தையலுக்காக நம்ம விட்டுருப்போம் இல்லையா, அதுக்கு 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன். அப்புறம் ஆம்கோல் கிட்ட பாருங்கள், அதுக்கும் நம்ம தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு விடும் இல்லையா, அதுவும் விட்டுருக்கேன். எல்லாமே விட்டு நான் அழகாக ட்ரா நான் வரைஞ்சி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே எடுத்து நான் வந்து கட் பண்ணுறது எனக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எதுவுமே எக்ஸ்ட்ரா துணி விடவே வேண்டாம். இதில் என்ன சைஸ் இருக்கோ அதை அப்படியே போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பாருங்கள், இது வந்து பட்டி. அதையும் வந்து நம்ம வந்து எப்படி கட் பண்ணுறது, என்ன கட் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம குழப்பிக்கவே வேண்டாம். அதுவும் அதே மாதிரி அளவு எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம கீழே மடித்து தைப்போம் இல்லையா, அது வரைக்கும் அதுதான் அளவு. எல்லாமே ஒரு துணி எடுத்தோன்னா 5 நிமிஷத்தில் நான் கட் பண்ணிடுவேன் நான். அதுக்காக நான் இதை வந்து ட்ரா பண்ணி நான் வச்சுருக்கேன். நான் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எனக்கு வந்து அளவு எடுக்க தெரியும், நான் அளவு எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சில பேருக்கு அளவு எடுக்க தெரிஞ்சால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஷீட்டை வாங்கிட்டு வந்து நீங்கள் அளவு எடுத்து நீங்கள் கட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் எனக்கு வந்து அளவு எடுக்கவே தெரியாது, எனக்கு வந்து எப்படி அளவு எடுக்கணும்னு தெரியாது, எனக்கு தைக்கவும் தெரியாது அப்படின்றவங்களாம் ஒரு சிலவங்களாம் இருப்பாங்க இல்லையா. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்கன்னா, உங்களோட பழைய ப்ளவுஸ் இருக்கும் இல்லையா, அதாவது கரெக்டாக இருக்கணும். ஆனால் கரெக்டாக இருக்கிற ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இடுப்பு, கை எல்லாமே நெக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு வேலை தான், ஒரு 2 மணி நேரம் வேலை இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும். அந்த ப்ளவுஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிரிச்சுடுங்க. கரெக்டாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ப்ளவுஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிரிச்சுடுங்க. பிரிச்சுட்டு அந்த ப்ளவுஸை நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஷீட்டு கொண்டு வந்து அந்த ஷீட்டில் தனித்தனியாக ஃப்ரண்ட்டு தனியாக, பேக்கு தனியாக, அப்புறம் கை தனியாக, பட்டி தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு அப்படியே வரைஞ்சிட்டிங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கட் பண்ணுறது பெரிய கஷ்டமே இருக்காது. கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நீங்கள் தைக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணுறது தான் சில பேர் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் பண்ணி, இது வந்து கொஞ்சம் வேலை தான், இது பிரிக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு டைம் தான் இதை பண்ண போகிறீங்க. இது எப்போதும் நீங்கள் பண்ண போகிறது கிடையாது. ஒரு டைம் நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எப்போவுமே உங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நீங்கள் அப்படியே எடுத்து போட்டு 5 நிமிஷத்தில் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தைக்கிறதுக்கு உங்களுக்கே ஈஸியாக இருக்கும். அதிலே ஒரு ஐடியாவும் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் தைச்சி உங்கள் ப்ளவுஸும் நீங்கள் தைச்சிக்கலாம். நீங்கள் மற்றவங்களுக்கு தைச்சி கொடுக்குறீங்களா இல்லையா அப்படிங்கிறத வேறு, உங்கள் ப்ளவுஸும் நீங்களே தைச்சிக்கலாம். எனக்கும் இந்த மாதிரி தான், நான் வந்து இப்படி தான் தைச்சிப்பேன். நான் எனக்கு வந்து வரைய, அதாவது எனக்கு வந்து அளவெடுக்கவும் தெரியும். ஆனால் இருந்தாலும் நான் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறதுனா வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே துணியை எடுத்து போடுவேன், அப்படியே இந்த ஷீட்டை வச்சு அப்படியே வரைஞ்சி அப்படியே கட் பண்ணிவிடுவேன். 5 நிமிஷத்தில் எனக்கு வேலை முடிஞ்சிடும். அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. இந்த மாதிரி புதுசாக கற்றுக்கிறவங்க, வீட்டில் மிஷின் வச்சு நான் புதுசாக கற்றுன்னு இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களாம் இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஈஸியாக கட் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா அளவுமே நான் விட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். தைக்கிறதுக்கான அளவு, மடித்து தைக்கிறதுக்கான அளவு, அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா துணி விடுவோம் இல்லையா, அதோட அளவு எல்லாமே விட்டு கட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே அந்த ஷீட்டை மேலே போட்டு அப்படியே கட் பண்ண வேண்டியது தான். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.